நெல்லையில் திமுக கவுன்சிலரின் வீட்டில் இருந்து 100 கிலோ குட்கா போதைப் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்ட நிலையில் போதைப் பொருட்கள் விநியோகம் குறித்து போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு நேரலையில் இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். செல்வராஜ், அந்த திமுக கவுன்சிலர் யார்? தற்போது காவல்துறையினர் மேற்கொண்டு வரும் தீவிர சோதனை குறித்தான முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தில் தற்போது போதைப் பொருட்களின் விற்பனை என்பது மிக அதிகரித்துக் கொண்டே வருவதாக கூறப்படுகிறது. நேற்று முன்தினம் கூட தென்காசி மாவட்டம் சிவகிரியில் ஒரு திமுக பிரமுகரோட வீட்டில் பல குட்காக்கள் மற்றும் போதை வாச பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டதை தொடர்ந்து Tirunelveli மாவட்டத்தில் மாவட்ட பஞ்சாயத்து மூன்றாவது உறுப்பினர் கனகராஜ் என்பவர் வீட்டிலிருந்து நேற்று 100 கிலோ குட்கா மற்றும் போதைப் பொருட்கள் என்பது பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. தொடர்ந்து இது போன்ற தென் மாவட்டங்களில் மிக அதிகமான திமுகவினர் இது போன்ற போதைப் பொருட்களை விற்பனை செய்யப்பட்டு வருவதன் காரணமாக Tirunelveli, குறிப்பாக திருநெல்வேலியில் இருந்துதான் தென் மாவட்டங்களுக்கு தற்போது குட்கா என்பது விநியோகம் செய்யப்படுவதாக Tirunelveli மாநகர காவல்துறையினருக்கு ஒரு தகவல் என்பது கிடைத்துள்ளது. குறிப்பாக திருநெல்வேலியிலிருந்து கேரளாவுக்கு கூட செல்வதாகவும் கூறப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் நேரடியாக Tirunelveli மாநகர பகுதியில் 10க்கும் மேற்பட்ட இடங்களில் மிக அதிகமான காவல்துறையினரை கொண்டு ஒவ்வொரு சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் முதல் கட்டமாக இங்கு வரக்கூடிய இரு சக்கர வாகனங்கள் மற்றும் 4 சக்கர வாகனங்களை ஆகிய முழுவதுமே சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகின்றன. இந்த இரு சக்கர வாகனங்களின் சோதனை என்பது என்னவென்றால், ஏற்கனவே அவர்கள் நேரடியாக குட்கா உள்ளிட்ட பொருட்களை கொண்டு செல்வதற்கு முன்பாக அவர்களை காவல்துறையில் கண்காணிப்பில் இவர்கள் தான் ஈடுபடுவதாகவும் ஒரு தகவல் என்பது வெளியாகுள்ளது. இது போன்ற பல்வேறு சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. குறிப்பாக கார் வரக்கூடிய நெல்லை மாநகர பகுதிக்கு வரக்கூடிய ஒவ்வொரு 4 சக்கர வாகனங்களும் சோதனைக்கு பிறகுதான் தற்போது அனுமதிக்கப்படுகிறார்கள். அதே போல நெல்லை மாநகர பகுதியிலிருந்து வெளி மாநிலமான கேரளா மற்றும் தென்காசி, ஆலங்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிக்கு செல்லக்கூடிய வாகனங்களிலும் அவர் நேரடியாக தங்களுடைய சோதனை என்பது ஈடுபட்டுக் கொண்டு வருகிறார்கள். வரக்கூடிய கார்கள் ஒவ்வொரு பகுதியும் என்னன்னா நேரடியாக காரில் உள்ள பின் பகுதியான டிக்கி பகுதியில் ஏதேனும் பொருட்கள் எதுவும் வைக்கப்பட்டுள்ளதா என்பது தொடர்பாகவும் பல்வேறு சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதோட நேரடி காட்சி தான் நீங்க பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. இதே போல Tirunelveli மாநகர பகுதியான நெல்லை சந்திப்பு, பாளையங்கோட்டை, மேலப்பாளையம், தச்சநல்லூர் உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலும் சுமார் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் இந்த சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஏனென்றால் ஞாயிற்றுக்கிழமை என்பதன் காரணமாக காவல்துறை நடவடிக்கை என்பது மிக குறைவாக இருப்பதால் அவர்கள் நேரடியாக தங்களுடைய இந்த பொருட்கள், போதைப் பொருட்களான குட்கா உள்ளிட்ட பொருட்களை எளிதாக அவர்கள் வெளி மாநிலத்துக்கோ அல்லது வெளி மாவட்டத்திற்கோ கொண்டு செல்வதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் அவர்கள் ஈஸியாக செய்து விடுவார்கள் என்பதற்காக தான் தற்போது இது போன்ற ஒரு சோதனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. இன்று காலையிலிருந்தே பல்வேறு பகுதியிலிருந்து இது போன்ற சோதனை என்பது நடைபெற்று வருகின்றன.
இந்த சோதனையில் தொடர்ந்து வரக்கூடிய இருசக்கர வாகனங்களிடம் என்னென்ன ஆவணங்கள் இருக்கிறது என்பது தொடர்பாகவும் சோதனை நடத்தப்பட்டு வருகின்றன. குறிப்பாக வெளி மாவட்டத்திலிருந்து யாரும் இந்த பகுதிக்கு வந்துள்ளார்களா என்பது தொடர்பாகவும் சோதனை என்பது விசாரணையும் நடைபெற்று கொண்டு வருகின்றன. வெளி மாவட்டத்திலிருந்து வரக்கூடியவர்கள் யார், எதற்காக நெல்லை மாவட்டத்திற்கு வருகிறார்கள் என்பது தொடர்பாகவும் அவர்களின் விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. கிட்டத்தட்ட இன்று காலையிலிருந்து 100க்கும் மேற்பட்ட வாகனங்கள் அந்தந்த பகுதியில், குறிப்பாக 20க்கும் மேற்பட்ட இடங்களில் சோதனை நடைபெறக்கூடிய இடங்களில் அந்த வாகனங்கள் தொடர்பான அவர்களுடைய விவரங்களையும் கேட்டறியப்பட்டு அவர்களின் முழு விவரங்கள் அனைத்துமே கேட்டறியப்பட்ட பின்புதான் அவர்கள் நேரடியாக இங்கிருந்து அனுப்பப்படுகிறார்கள். தொடர்ந்து நெல்லை மாநகர பகுதியில் அதிகமாக இது போன்ற வழியாக பல்வேறு போதைப் பொருட்களும் மற்றும் பல பொருட்கள் கொண்டு செல்வதன் காரணமாக தான் இது போன்ற ஒரு நடவடிக்கை என்பதாக கூறப்படுகிறது. இந்த நடவடிக்கை என்பது இன்று முதல் தொடரும் என்றும் நெல்லை மாநகர காவல்துறை என்பது தெரிவித்துள்ளன. ஏனென்றால் நேற்று 100 கிலோ குட்கா பிடிக்கும் போதே அவரிடம் விசாரணை, அவர்களது தரப்பில் விசாரணை மேற்கொள்ளும் போது Tirunelveli மாநகர பகுதியில் வழியாக தான் வெளி மாவட்டங்களுக்கு கொண்டு செல்வதாக ஒரு தகவலின் பேரில் தான் தற்போது இந்த சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றன. தொடர்ந்து இது மேலும் இருசக்கர வாகனங்களில் வரக்கூடியவர்களும் தீவிர சோதனைக்கு பிறகுதான் நெல்லை மாநகர பகுதியில் அனுமதிக்கப்படுகிறார்கள். உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி செல்வராஜ்.